கடந்த காலத்தில் செய்த தவறுகளை நினைத்து வருத்தப்படுபவர்கள் இந்த கதையில் வரும் கருத்தை உற்று கேளுங்கள். ஒரு இளைஞன் ஒரு நாள் மாலை நேரத்தில் ஆற்றின் கரையோரமாக நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தான். மாலை நேரம் என்பதால் குளுமையான காற்று மனதிற்கு இதமாக இருக்க இருட்டியது கூட கவனிக்காமல் வெகு நேரமாக நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது காலில் ஒரு பொருள் மிதிபடுவதை உணர்ந்தான். அது ஒரு பெரிய சுருக்கு பை என்றதும் அதை ஆர்வமாக எடுத்துக்கொண்டான். அதை திறந்து பார்த்த பொழுது பை நிறைய கற்கள் இருப்பதாக அந்த இரவு நேரத்தில் புரிந்து கொண்டான். வீட்டுக்கு போக மனம் இல்லாமல் ஆற்றங்கரையிலேயே உட்கார்ந்து கொண்டான். மேலும் அந்த பையில் இருந்த கற்களை இரவு முழுவதும் ஆற்றில் போகும் தண்ணீரில் ஒன்று ஒன்றாக எறிந்து கொண்டிருந்தான். அப்பொழுது காலை பொழுதில் சூரிய உதயத்தில் வெளிச்சம் தெளிவாக்கப்பட்டது. கடைசியாக ஆற்றில் எறிவதற்காக வைத்திருந்த கல்லை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அதை விலை மதிக்க முடியாத வைரக்கல் என்பதை உணர்ந்தான். ஐயோ, இந்த பையில் இருந்த அனைத்தும் வைரக்கற்களா? இதைத்தான் இரவு முழுவதும் ஆற்றில் எறிந்து கொண்டிருந்தேனா என்று துடிதுடித்து போனான். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டேன் என்று மீதமுள்ள ஒரு வைரக்கல்லை கையில் வைத்துக் கொண்டு வெகு நேரமாக உட்கார்ந்து கொண்டிருந்தான். அந்த இரவு நேரத்தை நினைத்து கடிந்து கொண்டான். எனக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பு இப்படி போய்விட்டதே என்று கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவ்வழியாக ஒரு துறவி நடந்து வந்தார். அந்த இளைஞன் மிகவும் சோர்வாகவும் துக்கத்துடன் இருப்பதை பார்த்து, நண்பரே, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என்று அனுசரணையோடு கேட்டார். அந்த இளைஞன் நடந்த எல்லாவற்றையும் கண்ணீர் மல்க கூறினான். மிகவும் அமைதியோடும் பொறுமையாகவும் அனைத்தையும் அன்போடு கேட்டுக்கொண்டார். பிறகு நிதானமாக, நண்பரே, நீங்கள் எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி என்பது உங்களுக்கு தெரியுமா? இல்லை என்றால் சூரியன் உதயமாகி அதன் வெளிச்சத்தை கொடுத்து உங்கள் கையில் இருந்த ஒரே ஒரு கல்லையும் ஆற்றில் வீசும் முன் கண்ணில் காட்டி கொடுத்து விட்டதே. இல்லை என்றால் அந்த மீதமுள்ள ஒரு கல்லும் ஆற்றோடு போயிருக்குமே என்றார். அதனால் எவையெல்லாம் உன்னை விட்டு போய்விட்டது என்பதை நினைத்து வருத்தப்படாமல் எது நிகழ்காலத்தில் உன்னிடத்தில் உள்ளது என்பதை நினைத்து சந்தோஷப்படு. ஒருவேளை அந்த கடைசி கல்லையும் வீசியிருந்தால் உன் நிலைமை என்னவாக இருக்கும் என்று விளக்கம் அளித்தார். துறவி சொல்வது சரியே என்று புரிந்து கொண்ட இளைஞன் கிடைத்த வைரத்தை வைத்து வருங்காலத்தில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்று யோசித்தவாறு வீடு சென்றான். பெரும்பாலும் நாம் நம்மிடத்தில் இருக்கும் விலை மதிப்பற்ற வாய்ப்புகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, உறவுகள் எதையுமே கண்டுகொள்வதில்லை. காரணம், நம்மிடத்தில் எது இல்லையோ அதில் மட்டுமே கவனம் செலுத்துகிறோம். நம் வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் நம்மை விட்டு கடந்த காலத்தில் போயிருக்கும். பிரிந்து போன உறவுகளும் சரி, இழந்த சந்தோஷங்கள், நற்பெயர், கால நேரங்கள், நல்ல வாய்ப்புகள், சொத்துக்கள் எதுவென்றாலும் போனவை போனவைதான். அதையே நினைத்து கவலைப்படும் பொழுது நம் உடல்நலம் மட்டுமல்லாமல் மனநலமும் மோசமடைவதோடு நிகழ்காலத்தில் வாழ முடியாமலும் எதிர்கால திட்டங்களை தீட்ட முடியாமலும் சோர்வடைந்து போய்விடுவோம். கடந்த காலத்தில் இழந்த விஷயங்களை நினைத்து கவலைப்படும் பொழுது நிகழ்காலத்தில் வாழ மறந்து விடாதீர்கள். காரணம், நிகழ்காலத்தையும் சரியாக பயன்படுத்தாமல் போய்விட்டோமே என்று எதிர்காலத்தில் கவலைப்பட வேண்டியதிருக்கும்.
நிகழ்காலத்தில் ஒவ்வொரு வினாடியையும் ரசித்து அனுபவித்து வாழும் பொழுது கடந்த காலத்தை பற்றிய கவலையோ எதிர்காலத்தை பற்றிய பயமோ இல்லாமல் அமைதியாக வாழ கற்றுக்கொள்வோம். நன்றி.